ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இருக்க முருங்கை மரத்தில் கம்பளி பூச்சி பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ அதிர்ச்சி ஆகிப்போச்சு. அவ்வளோ பேரதிர்ச்சி. என்ன இவ்வளவு இருக்குது! எனக்கு முருங்கை மரம்னாலே எனக்கு இந்த பயம் எப்போவுமே இருக்கும் தான். ஆனால் என்ன பண்ணுறது, இது நல்ல நீளமான காயின்னு சொல்லி ஆசையாக வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா இவ்வளவு கம்பளி பூச்சி இருக்குது. என்ன பண்ணலான்னு யோசித்தேன். பாருங்கள் எப்படி நெளியுது பாருங்கள். அதை பார்க்கும்போதே நம்ம உடம்பெல்லாம் கூசுகிற மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு கிளையிலையும் அவ்வளோ பூச்சிகள் பார்த்தீங்களா? பயமாக இருக்குது அதை பார்க்கும்போதே எனக்கு. அதுவும் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இது ஒரு இது கடித்தாலுமே நமக்கு உடம்பெல்லாம் தடுப்பு தடுப்பாக ஆகிடும்னு சொல்லுவாங்க. இன்னும் ரொம்ப ஜாக்கிரதையாக முருங்கை மரம் வச்சுருக்கவங்க பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த கிளையில ஒரு இலை கூட இல்லை பாருங்கள். இது இன்னமும் பூ வச்ச மரம் வேறு. சரி, அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இப்போது கொஞ்சம் சர்ஃப் எடுத்துக்கிட்டேன். நம்ம துணி துவைப்போம் இல்லையா, அந்த சர்ஃப் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நீம் ஆயிலும் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு மெஷர்மெண்ட்டெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க, அப்ராக்சிமேட்டாக தான். தண்ணி கலந்துக்கோங்க. ஒரு ஒரு அரை லிட்ரு, ஒரு லிட்டருக்குள்ளே எடுத்துக்கிட்டேன். ம மரத்துக்கு தகுந்த மாதிரி. அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம், ஏன்னா ஸ்ப்ரேயரில் அடைச்சிரும். ஃபில்ட்ரு பண்ணி ஸ்ப்ரேயரில் ஊற்றிட்டேன். நல்லா மிக்சர் அளவுக்கு கலந்து ஃபில்ட்ரு பண்ணி ஸ்ப்ரேயரில் ஊற்றி அடிச்சு விட்டுறலாம். பாருங்கள், அது நல்லா நனையிற அளவுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணிடணும். எங்கெல்லாம் கம்பளி பூச்சி இருக்க இடம் இல்லாத இடம் எல்லாமே தெளித்து விட்டுறலாம். பாருங்கள், ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக நனைச்சி விட்டேன். அவ்வளவுதான். மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நனைஞ்சிச்சு. அதாவது அந்த கம்பளி பூச்சிக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் விட்டிங்கன்னா மூஞ்சியில் கரெக்டாக படுற மாதிரி போட்டுடணும், பட்டுரும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அதை அடிச்சுட்டு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் தாங்க, அவ்வளவுதான். அத்தனையும் காணாமல் போச்சு பாருங்கள். எல்லாம் செத்து போச்சு, ஒன்று கூட உயிரோடு இல்லை. இதுக்கு அவ்வளோ எஃபெக்ட் இருக்குது. பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துட்டேன். அந்த குச்சியாலேயே எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். அதை தூக்கி தூரம் போட்டுடலாம். அது இங்கேயே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இன்னும் கொஞ்சம் உடம்பெல்லாம் கூசுகிற மாதிரி இருக்கும். அதனால எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி போட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. Thank you.